அனைவருக்கும் வணக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வை அமாவாசை நாள் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திர பகவான் தாய் தொடர்பான உறவுக்குரிய கிரகமாகவும் கருதப்படுது. இதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதாலும் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டால் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலுமே முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை கருதப்படுது. மற்ற விரத நாட்கள் எப்படி விரத முறையை உள்ளதோ அதே போல அமாவாசை நாட்களில் சில விஷயங்கள் கண்டிப்பாக நாம் செய்ய வேணும், சில விஷயங்களை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறைகள் உண்டு. பொதுவாக அமாவாசை நாட்களில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேணும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திதியுமே சிறப்புக்குரியது. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கூடுதல் சிறப்பு பெறக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முதல் அமாவாசையாக கருதப்படுது. மார்கழி அமாவாசை நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம், துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் அல்ல, மார்கழி அமாவாசையில இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கும் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாட்கள்ல விரதம் இருந்து வழிபட்டால் முன்னோர்கள் வழிபாடு நமக்கு கிடைப்பதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். மார்கழி அமாவாசை நாள் அனுமனின் அவதாரம் தினம் என்பதால் இந்த நாட்கள்ல தான தர்மம் செய்வதால சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்துல சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாட் நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொண்டு நாம் செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும். புனித நதிகளில் நீராட வேணும். அந்த நாட்களில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக வழங்க வேணும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேணும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். அனுமனை வழிபடுவதால ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. இந்த அமாவாசை நாட்களில் சுபகாரியம் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வதை நாம் தவிர்க்க வேணும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. துக்க காரியங்களில் கலந்து கொள்வது நாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அசைவம் சாப்பிடுவதை நாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அது மட்டும் இல்லாமல் கடுமையான சொற்களால் பேசுவது, கோபப்படுவதை நாம் தவிர்க்க வேண்டும். இதுபோல் இந்த அமாவாசை நாட்களில் செய்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை என்பது பித்ருக்காரனாகிய நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாட்களில் முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதால் முன்னோர் தோஷம், மின் முன்னோர் சாபம் ஆகியவற்றில் இருந்து நாம் விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்படும் பல விதமான பிரச்சனைகளை இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களை வழிபட்டு அவர்களை கௌரவப்படுத்துவதற்கான நாள் என்பதால் அமாவாசைகளில் நாம் தவறாமல் விரதம் இருப்பதும் அனுஷ்டிப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிறைவான அமாவாசை என்பதாலும் விசேஷமான அமாவாசையாக சொல்லப்படுது. டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மார்கழி அமாவாசையாக அமைவது வழக்கம். இந்த நாட்களில் தான் ராமபக்தன் அனுமன் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அனுமன் ஜெயந்தி என்று அமாவாசையில் முன்னோர்களின் அருளை பெறுவதற்கு சில முக்கிய வழிபாடுகளையும் செய்வது மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டின் கடைசி அமாவாசை டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருவதால இதனால சோமவார அமாவாசை என்றும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை காலை நான்கு மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து மூன்று மணி வரை அமாவாசை திதி இருக்கு. அமாவாசைகளில் திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது.
தாய் வழி உறவினர்களுக்கு காரணமான கிரகம் சந்திரன். அவருக்குரிய திங்கட்கிழமைகளில் அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுத்தார் தந்தை வழி உறவுகள் மட்டுமின்றி தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை என்று சில முக்கிய சடங்குகள் வழிபாடுகள் செய்வதால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இது தெரியாமல் செய்த தவறு கூட நம்முடைய முன்னோர்களிடமிருந்து நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களின் ஆசையை பெறுவதற்கான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாட்களில் புனித நதிகளில் நீராடி விரதம் இருப்பது மிக மிக சிறப்பான ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி அமாவாசையாக வரக்கூடிய சோமவார அமாவாசை என்று நாம் என்ன செய்தால் பித்ருதோஷம் மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்பதை தெரிந்து கொண்டு செய்வது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை விரதம் அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும். அரச மரத்துக்கடியில் அமாவாசை அன்று தண்ணீர் ஊற்றி வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழு தலைமுறை மரத்தை வலம் வந்து விளக்கேற்றி நாம் வழிபடு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் முன்னோர் தோஷம் நீங்குவதற்கான சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. கோபத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்திப்படுத்துவதற்காக பித்ரு சாந்தி மந்திரங்களை நாம் சொல்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்தணர்களுக்கு உணவு தானம் அளிப்பது, ஏழைகளுக்கு தேவையான பொருட்களை அளிப்பது மிகவும் சிறப்பான ஒன்று. கருப்பு எள், தயிர், பால், ஆடைகள் மற்றும் பழங்கள், உணவு தானியங்கள் உள்ளிட்ட பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது ரொம்பவே நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்களிலுமே உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். சைவ வைணவ வழிபாட்டின் ஒற்றுமை, சிறப்பு ஆகியவற்றை போற்ற வேண்டிய ஆன்மீக மாதமாக மார்கழி மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய திதிகளில் முக்கியமானது என்றாலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திதிகள் மிகவும் அற்புதமானவையாக சொல்லப்படுது. அது மட்டும் இன்றி முன்னோர்களை நினைத்து வழிபடுவது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை திதிகள் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் ஆசி மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று நமது முன்னோர்கள், அதிலும் எதிர்பாராத வகையில் உயிரிழந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததால் அவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து ஆறு, குளம் போன்றவற்றில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு மட்டுமல்ல நம்முடைய சன்னதிகளுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.